ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to Free Job Zone. இன்னைக்கான வீடியோவில் திருப்பூர் மற்றும் அதை சுற்றி இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரபல தனியார் நிறுவனங்களில் இருக்கக்கூடிய நல்ல சம்பளத்தில் உங்களுக்கு உடனே வேலை கொடுக்கக்கூடிய அற்புதமான வேலை வாய்ப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய மூன்று வெவ்வேறு வேலை வாய்ப்புகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சேலரியில் உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நல்ல சம்பளத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான வேலை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் திருப்பூரில் ஜாப் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக மட்டும் பாருங்க. நம்ம திருப்பூர்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னா Indian Roofing Industries Private Limited அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்துல இருந்து வெளியாயிருக்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனத்துல வந்து சிவில் சூப்பர்வைசர்ஸ்க்கான வேகன்சிஸ் வந்து அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிவில் சூப்பர்வைசர் ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கக்கூடிய நபர்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் தாராளமா இந்த ஜாபுக்கு டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டோட்டல் வேகன்சி அவங்க மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனை சிவில் சூப்பர்வைசர்ஸ் தேவையோ அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது என்ன படிச்சவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா டிப்ளமோ பிஇல வந்து சிவில் டிபார்ட்மெண்ட் படிச்சவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான experience level 1 to 5 years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 5 வருடங்கள் வரைக்கும் அனுபவம் வாய்ந்த நபர்களாக இருக்கிறது பெட்டர். இருந்தாலும் நீங்க ஜஸ்ட் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருக்கும் பட்சத்திலையும் தாராளமாக இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஸ்கில்ஸுக்கு தகுந்த மாதிரி நல்ல சேலரியில உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியா எதுவுமே ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்ணல. உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் கம்பெனி நாம்ஸ் அடிப்படையிலையும் ஒரு நல்ல சேலரி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் திருப்பூர்ல தான் அவைலபிளா இருக்கு. ஸோ திருப்பூர் மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் டிப்ளமோ இல்ல பிஇ படிச்சிருந்தீங்கன்னா தாராளமா இந்த ஜாபுக்கு டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட அதர் சோஷியல் மீடியாஸ், அதாவது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் இந்த மாதிரியான பேஜஸ் லிங்க்ஸ் எல்லாமே இருக்கு. அதையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா யூடியூப்ல கிடைக்காத நிறைய வேலைவாய்ப்பு தகவல்கள் நம்மளோட அதர் சோஷியல் மீடியாஸ்ல கிடைக்கும். அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் ஜெண்டர்ல வந்து மேல் கேண்டிடேட்ஸ் ஒன்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு ஆண்கள் மட்டும் தான் அப்ளை பண்ணணும், பெண்கள் அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி மெரிட்டல் ஸ்டேட்டஸ்லையும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அன்மேரிட் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ணணும், அதாவது திருமணம் ஆகாத ஆண்கள் மட்டும் தான் அப்ளை பண்ணணும், திருமணமான நபர்கள் அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரல் கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் 18 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்க இந்த ஜாபுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாம அப்ளை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து உங்ககிட்ட planning and problem solving skill மட்டும் இருந்தா போதும், இந்த ஜாபுக்கு நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்க டைரக்டா கால் பண்ணியும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்ககிட்ட வாட்ஸ்அப் இருக்கு, உங்களோட ரெசியூமை வந்து நீங்க சாஃப்ட் காப்பியா வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களோட ரெசியூமை அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணியும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான முழு விவரமும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் நீங்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து சேம் அதே இந்தியன் ரூஃபிங் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட்ல எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸுக்கான ஜாப் வேகன்சியும் அவைலபிளாக இருக்கிறதா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ் ஜாபுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோவில் மேலும் சொல்லக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டோட்டல் வேகன்சியும் மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனை எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ் ஸ்டாஃப்ஸ் வந்து தேவையோ அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஐடிஐ டிப்ளமோ படிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனி டிபார்ட்மெண்ட், அதாவது என்ன டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ஐடிஐ டிப்ளமோ மட்டும் படிச்சிருந்தா போதும். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான experience level 1 to 5 years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 5 வருடங்கள் வரைக்கும் அனுபவம் வாய்ந்த நபர்களாக இருக்கிறது பெட்டர். இருந்தாலும் நீங்க ஜஸ்ட் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனா, அதாவது ஒரு வருடம் மட்டும்தான் உங்கள்கிட்ட அனுபவம் இருக்கு அப்படின்னாலும் தாராளமாக இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையிலையும் உங்களோட திறமை மற்றும் உங்களோட அனுபவத்தின் அடிப்படையிலையும் ஒரு நல்ல சேலரியில் உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் எங்க அவைலபிளா இருக்கு அப்படின்னா திருப்பூர்ல தான் அவைலபிளா இருக்கு. ஸோ திருப்பூர் மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் யாராவது ஐடிஐ டிப்ளமோ படிச்சுட்டு ஜாப் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜாப் உங்களுக்கானது தான். இந்த ஜாப் பத்தின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை நம்ம சேனல்ல நீங்க விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்மளோட அஃபீஷியல் கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம டீம்ல இருந்து உடனே உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை பண்ணுவாங்க. அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து மேல் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கும் ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், பெண்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான மேரிடல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலையில் both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருமணமான நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், திருமணமாகாத நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், அதில் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அடுத்து இதுக்கான ஏஜ் லிமிட்ல 18 இயர்ஸ் அண்ட் அபோவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும்தான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் இருக்கும் பட்சத்தில் உங்ககிட்ட எக்யூப்மெண்ட் மெயின்டெனன்ஸ்க்கான ஸ்கில்ஸும் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக எந்த தயக்கமும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு நீங்கள் டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா உங்ககிட்ட டைரக்டாக கால் பண்ணி அப்ளை பண்ணக்கூடிய ஆப்ஷனும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் இருக்குன்னா உங்களோட ரெசியூமை அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷனும் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் டீடைல்ஸ் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு கீழே இருக்கக்கூடிய மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு நீங்கள் டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம்.
அண்ட் லாஸ்ட்டாக சேம் அதே இந்தியன் ரூஃபிங் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட்ல மார்க்கெட்டிங் எக்ஸிகூட்டிவ்க்கான வேகன்சியும் அவைலபிளாக இருக்கிறதா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய மேலும் தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டோட்டல் வேகன்சி எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனை மார்க்கெட்டிங் எக்ஸிகூட்டிவ்ஸ் தேவையோ அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா டிப்ளமோ எனி டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் டிப்ளமோ படித்த நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ண நபர்களாக இருந்தாலும் சரி, தாராளமாக உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான experience level 1 to 5 years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மார்க்கெட்டிங் ஃபீல்டில் 5 வருடங்கள் வரைக்கும் அனுபவம் வாய்ந்த நபர்களாக இருக்கிறது பெட்டர். இருந்தாலும் ஜஸ்ட் நீங்கள் 1 இயர் மட்டும்தான் அனுபவம் வாய்ந்த நபர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே 5 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையிலையும் உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் திருப்பூர்ல தான் அவைலபிளாக இருக்கு. ஸோ திருப்பூர் மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் டிப்ளமோ இல்லை டிகிரி முடிச்சுட்டு ஏதாவது ஜாப் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப் உங்களுக்கானது தான். இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அடுத்து எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து மேல் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கும் ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், பெண்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான மேரிடல் ஸ்டேட்டஸில் வந்து both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ திருமணமான நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், திருமணமாகாத நபர்களும் அப்ளை பண்ணிக்கலாம், அதில் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான age limit 18 years and above அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் இருக்கும் பட்சத்தில் உங்ககிட்ட கண்டிப்பாக marketing and team work skill இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு நீங்கள் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணியும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கம்பெனியோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ரெசியூமை ஃபார்வர்ட் பண்ணியும் நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்பெசிஃபிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ தாராளமாக வந்து வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் தாராளமாக இந்த ஜாபுக்கு நீங்கள் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு எங்களோட டீம் சார்பாக நாங்கள் நம்புகிறோம். மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகளில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள்ல இருந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட free jobs zone YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதை ஆலில் செட் பண்ணி வச்சா தான் நம்ம சேனலில் தினமும் வெளியாகக்கூடிய தினசரி வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.